இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இலங்கை தற்போது எதிர்கொண்டுள்ள இயற்கை பேரிடர் நவீன வரலாற்றில் நாடு சந்தித்த மிக மோசமான பேரழிவுகளில் ஒன்று. டிக்வா சூறாவளியின் விளைவாக ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளினால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான உயிர்களை பலிகொண்ட இந்த அனர்த்தம் முக்கியமான உள்கட்டமைப்புகள், வீடுகள் மற்றும் விவசாய நிலங்களை அழித்து நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கை பல தசாப்தங்களாக வெள்ளம், வறட்சி மற்றும் நிலச்சரிவுகள் போன்ற இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொண்டு வந்தாலும் அண்மைய டிக்வா சூறாவளியின் தாக்கம் ஒரு மாவட்டத்தை கூட விட்டு வைக்காமல் நாடளாவிய ரீதியில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக 2004ஆம் ஆண்டின் சுனாமி அனர்த்தம் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய முதல் பெரும் துயரமாக இருந்தது. எனினும் தற்போதைய சூறாவளியானது நாட்டின் 25 மாவட்டங்களிலும் பரவலாக பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கையின்படி 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளது. பல பாலங்கள், வீதிகள் மற்றும் மின்சார விநியோக கட்டமைப்புகள் சேதமடைந்திருக்கின்றன. இந்த அனர்த்தமானது ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருகின்ற இலங்கைக்கு மேலும் ஒரு பேரடியாக அமைந்திருக்குது. இந்த நெருக்கடியான சூழலில் அரசியல் கட்சிகள் தமது வேறுபாடுகளை கடந்து கைகோர்ப்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அனர்த்த மீட்சியினை மைய பொறுப்பு அரசாங்கத்திடமே இருக்கிறது. உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவான மனிதாபிமான உதவிகளை, குறிப்பாக உணவு, தங்குமிடம், மருந்தகம் உள்ளிட்ட விடயங்கள் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும். சேத மதிப்பீட்டை வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்ளப்படுவதுடன் குறுகிய கால மற்றும் நீண்டகால மறுசீரமைப்பு திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் வகையில நீர்ப்பாசன கட்டமைப்புகள் மற்றும் அனர்த்த எச்சரிக்கை அமைப்புகளை மேம்படுத்துவ நீண்ட கால முதலீடுகளை செய்ய வேண்டும். இந்த மீள் எழுச்சி பணிகளில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் இடம்பெறாமல் இருக்க மிக கடுமையாக மேற்பார்வை கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது அரசாங்கத்துக்கு.
முக்கியமாக எதிர்க்கட்சிகள் வெறுமனே விமர்சனம் செய்வதை விடுத்து அதிகாரப்பூர்வமாக பங்களிப்பை வழங்க வேண்டும். மீள்கட்டுமான திட்டங்களுக்கு அவசியமான சட்ட மற்றும் நிதி ஆதரவை வழங்குவதோடு அரசாங்கத்தின் மீட்சி முயற்சிகளில் குறைபாடுகள் இருந்தால் அதை தீர்வு சார்ந்த ஆலோசனையுடன் சுட்டிக்காட்ட வேண்டும். தங்கள் உறுப்பினர்களை மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் பாகுபாடுயின்றி உதவிகளை வழங்குவதன் மூலம் நம்பிக்கையை பலப்படுத்தலாம். நாடாளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற அமர்வுகளின் போது நாட்டில் இயற்கை அனர்த்தத்தினால பேரழிவை சந்தித்துள்ள மக்கள் தொடர்பில் பேசுவதற்கு நேரம் ஒதுக்க மறுத்து அரசாங்கம் வரவு செலவு திட்ட விவாதத்தை நடத்த முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சிகளால் அங்கு வெளிநடப்பு நடைபெற்றிருந்தது. உண்மையில் இந்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றத்தை கூட்டி அங்கு விவாதித்துக் கொண்டிருப்பதை விட மக்கள் பிரதிநிதிகள் என்ற ரீதியில் பாதிக்கப்பட்டவர்களின் தேவையை நிறைவேற்றுவதற்கு தமது நேரத்தை செலவிட வேண்டும். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பில் கலந்து ஆலோசிப்பதற்காக சகல கட்சிகளின் தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார் என்ற விடயம் நாங்கள் அண்மைய நாட்களில் பார்த்திருந்தோம். அதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெளிநாட்டு தூதுவர்களை அழைத்து உதவிகளை கோரியிருப்பதாகவும் அந்த ஒரு விடயம் பாராட்டுக்குரியது. இவ்வாறு குறுகிய அரசியல் நோக்கங்களுக்கு அப்பால் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் கூட இருக்கிறது. ஒரு பெரிய பேரழிவு ஒரு தேசத்தின் வளங்களை எளிதில் செயலிழக்க செய்துவிடும். எனவே சர்வதேச சமூகத்தின் ஆதரவு இன்றியமையாதது. நட்பு நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் நிதி, தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் மீட்பு நிவாரணங்களை அதே போன்ற மீட்பு நிபுணர்களை வழங்குவதன் மூலம் உதவலாம். அந்த வகையில இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் மீட்பு பணிகள் மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றன. இன்னும் பல நாடுகள் வழங்கி கொண்டு இருக்கின்றது நிதி உதவிகளை என்பதையும் இங்கு சொல்லுகின்ற பொழுது நேபாளம், மாலைதீவு, அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள் சர்வதேச நிதி நிறுவனங்கள் எமது நிதி உதவிகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவின் விரைவான உதவி குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அண்டை நாட்டுக்கு முதலீட்டு கொள்கையின் கீழ் சாகர் பந்து என்கின்ற அந்த மனிதாபிமான உதவி மற்றும் அனர்த்த நிவாரண நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பித்திருக்கிறது. தேசிய அனர்த்த மீட்பு படை குழுக்கள், கடற்படை கப்பல்கள் மற்றும் விமானப்படை விமானங்கள் மூலம் பல நிவாரணப் பொருட்களை, உணவு கூடாரங்கள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மீட்பு கருவிகள் விரைவாக கொண்டு வரப்படுகிறது. தேடல் மற்றும் மீட்பு பணியாளர்கள் அந்த பணிகளில் ஈடுபடுவதற்காக இந்திய ராணுவம் ஹெலிகாப்டரோடு இணைந்து பணியாற்றுகிறது. இது நெருக்கடியான நேரத்தில் இந்தியா இலங்கைக்கு வழங்கும் உறுதியான ஆதரவை காட்டுகிறது. புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லுகின்ற பாகிஸ்தான் விமானம் இந்தியா வான்வழி வழியாக பறக்க இந்தியா அனுமதி அளித்திருக்கிறது. இந்திய ஊடகங்கள் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தன. இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்ட பதற்றங்களுக்கு மத்தியிலும் இது ஒரு பெரிய அரித மனிதாபிமான நடவடிக்கை என்று சொல்லலாம். ஏற்கனவே பாகிஸ்தான் இந்தியா மோதல் அப்படி இருக்க இவ்வாறான உதவிகளுக்கு வழிவகுத்து கொடுப்பது என்பது மிக ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு விடயம். பாகிஸ்தான் முதலாம் தேதி இந்திய கோரிக்கையை சமர்ப்பித்திருந்தது. விரிவாக்க செயலாக்கத்துக்கு பிறகு இந்தியா அதுக்கு அனுமதி வழங்கியிருந்தது. அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக கூறுகின்ற அறிக்கைகள் துல்லியமற்றவை. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஏற்பட்ட பதட்டங்களை தொடர்ந்து இரு நாடுகளும் இடையே பரஸ்பர வான்வழி வந்து மூடப்பட்டிருந்தாலும் இந்தியா இந்த போக்குவரத்து முற்றிலும் மனிதாபிமான அடிப்படையில் ஒப்புதல் அளித்தமை இளைஞர்களாகிய எங்களுக்கு மிகவும் நெகிழ்ச்சியான நிகழ்வாகும் என்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே மீண்டு வருதல் என்பது வெறுமனே இடிபாடுகளை அகற்றுவது மாத்திரமில்லை, ஒரு சமூகத்தின் கூட்டு மன உறுதியும் கட்டமைப்பதாகும். இந்த துயரத்திலிருந்து நாங்கள் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு இலங்கையரும் பெற வேண்டும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட சுனாமி மற்றும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுந்தது போல தற்போதைய பேரழிவையும் ஒரு பலமான தேசமாக ஒன்றிணைந்து எதிர்கொள்ள வேண்டும் என்பது எல்லோருடைய மனங்களையும் பதிந்திருக்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் வெளிப்படைத்தன்மையுடனும் பொறுப்புடனும் அனைத்து கட்சிகளும் மக்களுடன் இணைந்து செயல்பட்டால் இலங்கை முன்னெப்போதையும் விட வலிமையானதாகவும் இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ளுகின்ற திறன் கொண்டதாகவும் மீண்டெழும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. இந்த மீள்கட்டுமான பயணம் நீண்டதாக இருக்கலாம், ஆனால் நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் மூலம் நாம் வெற்றி கொள்ள வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதை தான் நாம் இந்த இடத்துல வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கும் இந்த விடயத்திலிருந்து நாங்கள் மீள வேண்டும் என்பதிலையும் அரசு உறுதுணையாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. பல நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கின்றன, பல அமைப்புகள், பல புலம்பெயர் உறவுகள் என்பனர் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் மனதில் ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும், எங்களால் இதிலிருந்து மீள முடியும். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னது, கட்டுமானங்களில் மாத்திரம் நாங்கள் மீள எழும்பக்கூடாது, எங்களுடைய மன உறுதியும் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த இடத்துல உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.
இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.